அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம சுடிதார் டாப் அளக்கிறோம். நபரின் உயரம் ஷோல்டர்ல இன்ச்சு டேப் வச்சுக்கணும். முட்டியை விட கொஞ்சம் மேலே எடுக்கிறேன். உயரம் 33 இன்ச்சு. ஓப்பன் எந்த அளவு இடத்துல உயரம் வரும்னா கை முட்டிக்கும் கைக்கும் இடையில வரும். 17.5 இன்ச்சு இருக்கு. நபரின் மார்பு சுற்றளவு கைக்குழி வழியா எடுத்துக்கணும். ஒரு விரல் போகிற அளவுக்கு எடுத்துக்கணும். நபரின் மார்பு சுற்றளவு 28 இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு 24 இன்ச்சு. சீட் சுற்றளவு சீட் வழியா வந்து இப்படி கிராஸா எடுத்துக்கணும் வயிறு வரைக்கும் 31 இன்ச்சு. ஷோல்டர் 3.25 இன்ச்சு. கைக்குழி இப்படி கரெக்டா எடுத்து 1 இன்ச்சு லூஸ் பண்ணிக்கிறோம். 15 இன்ச்சு. கை நீளம் 6.5 இன்ச்சு. கை கீழ் சுற்றளவு கொஞ்சம் ஃப்ரீயா எடுத்துக்கலாம் 10 இன்ச்சு. டாப் அளவுகள்: மொத்த உயரம் 33 இன்ச்சு, ஷோல்டர் டு ஓபன் உயரம் 17.5 இன்ச்சு, மார்பு சுற்றளவு 28 இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு 24 இன்ச்சு, சீட் சுற்றளவு 31 இன்ச்சு, ஷோல்டர் 3.25 இன்ச்சு, கை நீளம் 6.5 இன்ச்சு. மொத்த உயரம் 33 இன்ச்சுக்கு கூட 1 இன்ச்சு தையலுக்காகவும் மடிப்புக்காகவும் சேர்த்து 34 இன்ச்சு எடுக்கிறோம். அகலம் மார்பு சுற்றளவில் 1/4 7 இன்ச்சு. 1 இன்ச்சு ஃப்ரீ சைஸுக்காகவும் 1 இன்ச்சு தையலுக்காகவும் சேர்த்து 9 இன்ச்சு அகலம் எடுத்துக்கிறோம். இந்த 9 இன்ச்சுக்கு கூட 2 இன்ச்சு பாட்டம் அகலத்திற்காக ப்ளஸ் பண்ணி அகலம் 11 இன்ச்சு மொத்தமாக எடுத்துக்கிறோம். 9 இன்ச்சில் மார்பு சுற்றளவின் அளவு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல இப்படி தான் மார்க் பண்ணணும். லைன் பண்ணிடக்கூடாது, அதில் கட் பண்ணிடவும் கூடாது. நபரின் மார்பு சுற்றளவில் 12ல் ஒரு பகுதி 2.3 கழுத்து அகலம் 3.25 இன்ச்சுக்கு கூட அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து ஷோல்டர் 3.75 இன்ச்சு எடுத்துக்கிறோம். கைக்குழி 5.5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இந்த 5.5 இன்ச்சு எப்படி வந்ததுன்னா இதுல இருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த சுற்றளவு கைக்குழி சுற்றளவு 15 இன்ச்சு. ஆம் ஹோல் கைக்குழி சுற்றளவு 15 இன்ச்சு. இதில் பாதி அளவான 7.5 இன்ச்சுக்கு இந்த வளைவின் அளவு இருக்கணும். அப்படி இருக்கும்போது கைக்குழியின் அளவு 5.5 இன்ச்சு. கைக்குழி வளைவு வரைஞ்சிக்கிறோம். ஷோல்டர்ல இருந்து இது வரைக்கும் நாம் மார்க் பண்ணிட்டு இதுக்கப்புறம் ஓப்பன் எடுத்துக்க போகிறோம். ஷோல்டர்லேருந்து இந்த அளவு 17.5 இன்ச்சு. 17.5 இன்ச்சுக்கு ஓப்பன் உயரம் மார்க் பண்ணிக்கிறோம். கைக்குழிக்கு ஓப்பனுக்கு இடையில உள்ள அளவு இடுப்பு வளைவு எடுத்துக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம். இடுப்பு வளைவு மார்பு சுற்றளவு 28 இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு 24 இன்ச்சு. லெஸ் பண்ணி கிடைக்கிற அளவு 4 இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதியான 1 இன்ச்சுக்கு வளைவு வரைகிறோம். கைக்குழியிலேருந்து இடுப்பு வளைவு எடுத்துக்கிறோம். இடுப்பு வளைவை சீட் வளைவோட ஜாயின் பண்ணிக்கிறோம். சீட் வளைவு எப்படி எடுக்கிறோம், சீட் சுற்றளவு எப்படி எடுக்கிறோம்னா, சீட் சுற்றளவு 31 இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதியான 7.75 இன்ச்சுக்கு கூட 3/4 இன்ச்சு ஃப்ரீ சைஸுக்காகவும் 3/4 இன்ச்சு தையலுக்காகவும் எடுத்துக்கிறோம். இந்த சீட் அளவுக்கு 3/4 இன்ச்சு மட்டும்தான் தையலுக்காக எடுத்துக்கணும். மார்பு சுற்றளவில் தையலுக்காக எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் தையலுக்காக 3/4 இன்ச்சு மட்டும்தான் தேவைப்படும். அப்போ தான் நம்ம மடங்கி தைக்கும் போது அளவு சரியாக இருக்கும். இதெல்லாமே ப்ளஸ் பண்ணதுக்கப்புறம் கிடைக்கிற அளவு 9.25 இன்ச்சு. இதுலேருந்து 9.25 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த இடுப்பு வளைவு இந்த 9.25 இன்ச்சுக்கு கூட ஜாயின் பண்ணிக்கிறோம். சரிவு வரைகிறோம். இந்த சரிவை பாட்டம் அகலத்துக்கு கூட சரிவு வரைகிறோம். இது நான்கில் ஒரு பகுதியானதுனால இந்த பகுதியை ஃபோல்டாகவே எடுத்துக்கிறோம். முன்கழுத்து பின்கழுத்து உயரம் நாம் பேப்பரில் வரைஞ்சி துணியில் தைச்சதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணிப்போம். அதனால இதில் நாம் இப்போ வரையலை. கை நீளம் 7.5 இன்ச்சு, கை நீளம் 6.5 இன்ச்சு, மடிப்போட சேர்த்து 7.5 இன்ச்சு எடுக்கிறோம். கை அகலம் 6.5 இன்ச்சு. இந்த 6.5 இன்ச்சு எப்படி வந்ததுன்னா, இந்த கைக்குழி நமக்கு 7.5 இன்ச்சு இருந்தது. அதாவது இந்த 1 இன்ச்சு தையல் தவிர 7.5 இன்ச்சு இருந்தது. இந்த மொத்த அளவு நமக்கு 8.5 இன்ச்சு வரும். இந்த அளவு 8.5 இன்ச்சு வரும்போது கை அகலம் 6.5 தேவைப்பட்டது. பொதுவாக கைக்குழி அளவுலேருந்து 1 இன்ச்சு அல்லது 1.5 இன்ச்சு கை அகலம் அதிகமாக இருக்கும். கையின் கைக்குழி 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இந்த கையின் கைக்குழி 2.5 இன்ச்சுலேருந்து 3.5 இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கலாம். இதில் இருந்து நாம் இந்த ஃபோல்டுல இருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி சரிவு கையின் கைக்குழிக்கு சரிவு வரைகிறோம். சரிவு தெரியாமல் வளைவு வரைஞ்சிக்கிறோம். கை சரிவு 0.5 இன்ச்சு, கை நீளத்தை ஃபோல்டாக எடுத்துக்கலாம்.